என்னென்ன தேவைப்படும் அப்படின்றது நிறைய பேர் கேள்வியாக இருக்குது. சரிங்களா? அது ஃபோன் பண்ணி சில பேர் கேட்குறீங்க, நிறைய பேர் அப்படியே பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோ போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு என்னென்ன தேவை தேவைன்னு சில பேர் கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. அதனால் நான் இதிலே வந்து தெளிவாக சொல்லிடலான் இருக்கேன். சரிங்களா? வசியம் செய்கிறதுக்கு ரெண்டு பேர் ஃபோட்டோ, சம்மந்தப்பட்டவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதுங்க. சரிங்களா? யார் யாரை வசியம் பண்ணணுமோ ரெண்டு பேர் ஃபோட்டோ. ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் ஒரு ஆள் ஃபோட்டோ வந்து கன்ஃபார்ம் தேவைப்படும்ப்பா. சரிங்களா? ஒரு ஆள் ஃபோட்டோ, ஒரு ஆள் பேர். இல்லை ரெண்டு பேர் பே ஃபோட்டோவும் இல்லைனாக்கா ரெண்டு பேர் பேர், அப்பா அம்மா பேர், சில டீட்டெயில் தேவைப்படும்ப்பா. சரிங்களா? எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாரி இருக்கும், அமௌண்ட்டு போடுற மாரி இருக்கும். பூஜை முடித்தோம் அப்படின்னாக்கா வசியத்துக்கு மட்டும் சொல்கிறேன். சில பூஜைகளுக்கு வேறு வேறு விஷயங்கள் இருக்குது. வசிய பூஜைக்கு ஆண் பெண் வசியத்துக்கு எட்டு நாள் டைம் எடுக்கும்ப்பா. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃபோட்டோ அனுப்பணும், அப்புறம் அமௌண்ட்டு போடணும். போட்டுட்டிங்கனாக்கா இங்கே பூஜை முடிச்சிருவேன். பூஜை இன்றைக்கி முடியுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நாளையிலேருந்து கணக்கு எட்டு நாளில் அவசியம் பண்ணிடலாங்க. எட்டு நாளில் ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா வராது. சரிங்களா? எக்கச்சக்க புக்கிங் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு சொன்னீங்கன்னா சேர்த்து பண்ணிடலாங்க. ஃபோட்டோ, பேர். சரிங்களா? இதில் வந்து உண்மையான ஒரு விஷயம் என்னென்னாக்கா, சிலருக்கு நூற்றில் ஒன்று ரெண்டு பேருக்கு, ஏன்னா இது ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முடியுமா சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் முடியும். நூற்றில் ஒன்று ரெண்டு பேருக்கு சில தோஷத்தினால தள்ளி போகும்ப்பா. சரிங்களா? எல்லாருக்கும் நான் முடிச்சு கொடுத்துருக்கேன். நூற்றில் ஒன்று ரெண்டு பேருக்கு சிலருக்கு வரும்ப்பா. அதனால் வந்து சில பேர் வந்து யூடியூப்பில் வந்து ஒன்று ரெண்டு பேர், நிறைய பேர் வந்து உங்களுக்கு நல்ல கமெண்ட் போட்டிருக்காங்க சுவாமி, ஒன்று ரெண்டு பேர் இந்தமாரி போட்டிருக்காங்களே அதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து நூற்றில் சில இடத்துல ஏமாந்ததுனால அந்தமாரி வந்து போடுவாங்கப்பா நெகட்டிவ் கமெண்ட். புரியுதுங்களா? அதுக்கான ரீசன் சில விஷயங்கள் இருக்கும். ரெண்டு பேர் ஃபோட்டோப்பா, அமௌண்ட்டு போட்டிங்கன்னா பூஜை எட்டு நாளில் முடிச்சிடலாங்க. சரிங்களா? சில இடங்களில் போனீங்கன்னா இதில் எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி தான், மை தரேன் தாயத்து தரேன்னு மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாற்றுவாங்கப்பா. பரிகாரன்ற பேரில் மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாற்றுவாங்க.
சரிங்களா? சிலர் வந்து வேறு இடத்துல ஏமாந்து வந்து நம்மள்கிட்ட வந்து சாமி அதேமாரி இங்கேயும் இருக்குமா அப்படின்ட்டு கமெண்ட் வந்து தப்பு தப்பாக போடுறதுலாம் இருக்குது. அதுக்கு நம்ம இது பண்ணுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நாலு பேருக்கு நல்லது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? முக்கியமாக சொல்லப்போனால் அவங்கள்ட்ட அவ்வளோ கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட அனுபவிச்சுட்டு வந்ததுனால நம்மள்ட்ட தான் கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? நிறையா பேர் சாமியாருன்ற பேரில் காவி வேட்டி கட்டினவங்களாம் சாமியாருன்ட்டு மைய தரேன் தாயத்து தரேன் அப்படின்னு சொல்லி, சரிங்களா, மைய தரேன் தாயத்து தரேன் அப்படின்னு மூட நம்பிக்கைகளை வச்சு ஏமாத்துறதுப்பா. சரிங்களா? எந்திரம் இந்த மண்டை ஓடெல்லாம் காமிச்சா வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, இதுதான் உண்மை அப்படின்னு நம்பி மூட நம்பிக்கையான இடங்களில் தான் நீங்கள் நம்பி ஏமாறுறீங்க. எல்லா இடத்துலையும் சொன்னாலும் சரிப்பா. சரிங்களா? ரியாலிட்டியாக பண்ணி கொடுக்காது. நூற்றில் ஒன்று ரெண்டு பேருக்கு சில தோஷத்தினால தள்ளி போகும். அது ரியாலிட்டியான நேச்சரான ஒரு தோஷம் இருக்கும். சரிங்களா? அது பரிகாரன்ற பேரில் இதில் அதனால் தள்ளி போகுமே தவிர்த்து, அதனால் வந்து எக்ஸ்ட்ரா மூணாயிரமோ நாலாயிரமோ வருமே தவிர்த்து, அது அந்தந்த பூஜைக்கு ஏற்ற மாதிரிப்பா. அதில் சில பேர் பண்ணி திருப்தி அடைஞ்சிடறாங்க. சில பேர் வேணாம் அப்படின்னு விட்டுட்டு நம்மள்ட்டே வந்து இதாக பேசுவாங்க. சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டு பேர் ஃபோட்டோ, அமௌண்ட்டு. இன்னொரு விஷயம், பூஜையில் இருந்தால் ஃபோன் எடுக்க முடியாதுப்பா. சரிங்களா? அதனால் ஃபோன் வந்து பண்ணி எடுக்கலைனாக்கா அப்படியே விட்டுறாதீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. சரிங்களா? நல்லதுப்பா. இந்த கமெண்டுக்கு ஒன்று சொல்லிக்கிறப்பா, நீங்கள் போடுறது தெரியுது, நல்லதுப்பா. அங்கேருந்து போட்டிங்கன்னா அது நல்லது தான். அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விதம். சரிங்களா? ரொம்ப நல்லது. நீங்கள் திட்டுறதுனால உங்கள் மைண்டு தான்ப்பா இதாகும். சரிங்களா? பாசிட்டிவாக இருங்க. இது மோட்டிவேஷனுக்காக சொல்ல. நல்லதுப்பா. இதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறது எனக்கே தெரியல. அது உங்கள் மைண்டே கெட்டு போயிடும்ப்பா. கெட்ட கெட்ட இதெல்லாம் திட்டினீங்கன்னா உங்கள் மைண்டே வந்து இதாகும். வாழ போகிறது ஒரு லைஃப் தான். முடிஞ்ச அளவு வந்து இது நான் மோட்டிவேஷனாக சொல்ல, ரியாலிட்டியாக சொல்கிறேன். சும்மா பேசணும், பேசினா நல்லது மாரி தெரியணும் அப்படிலாம் இல்லை. உண்மைக்கே உள்ளார்ந்து தான் சொல்கிறேன். நம்ம பண்ணுறதுல சில விஷயங்கள் வந்து உண்மையாக சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கும். அது நம்ம மாற்றி அமைச்சிருக்கலாம். நீங்களே புரிஞ்சிக்காமல் பேசுங்க. அதுப்பா.